கடலூர் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு கழக ஆட்சியின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் தலைமையில் தமிழ்நாடு மக்கள் மனம் மகிழ்ந்து பாராட்டுகின்ற வகையில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் நல்லாட்சி நடத்தி நாடே பார்த்து வியக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நான்கு ஆண்டுகளில் சாதனைகளை விளக்க பொதுக்கூட்டம் தொழுதூர் பேருந்து நிலையத்தில் ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக பேச்சாளர் தேவபாலன் கலந்து கொண்டு நான்காண்டு சாதனைகளை விளக்கி பொதுமக்களிடையே எடுத்துரைத்தார். பின்னர் பேசிய அமைச்சர், நான்காண்டு சாதனை முடிந்து ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் தமிழக முதல்வர் பல்வேறு நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்கி வருவதாகவும், மகளிருக்கு இலவச பேருந்து, மாதம் மாதம் மகளிருக்கு உதவித்தொகை, மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் என பல்வேறு நலத்திட்டங்களை பட்டியலிட்டு பொதுமக்களிடையே எடுத்துரைத்தார். இதில் கழக நிர்வாகிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
எல்லாம் ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கிருக்கீங்க. அதுக்காக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேலைகளையும் நம்முடைய பெண்கள் கஷ்டப்பட்டு செய்யறாங்க. அதுக்காக தான் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று நம்ம முதலமைச்சர் கொடுத்தார். அது மட்டுமல்ல, டவுன் பஸ்ல மகளிர்லாம் இலவசமாக போகணும், விடியல் பஸ், விடியல் பயணம் அப்படின்னு இந்தியாவில் எங்கேயுமே யாரும் கொடுக்கல, நம்ம முதலமைச்சர் தான் கொடுத்துருக்காரு. நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, எல்லா அதிகமான அளவுக்கு பெண்கள் வந்திருக்கீங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. ஒவ்வொரு குழந்தையும் நல்ல குழந்தையா வரணும், அறிவாளி பிள்ளையா வரணும், நல்ல பெரிய அளவுக்கு வரணும்னு நினைக்கிறது எல்லாருடைய ஆசை. நம்ம குழந்தைகிட்ட நம்ம சொல்லுவோம், என்ன சொல்லணும்? தம்பி நீ நல்லா படிக்கணும், வக்கீலா வரணும், டாக்டரா வரணும், இன்ஜினியரா வரணும், கலெக்டரா வரணும், எஸ்பியா வரணும், ஜட்ஜியா வரணும், டெல்லி கோட்டையில பார்லிமெண்ட்ல செக்ரட்டரியா வரணும் அப்படின்னு குழந்தைகளுக்கு உயர்ந்த எண்ணங்களை சொல்லணும். அதை விட்டுட்டு நீ படிச்சா ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு போயிடுவா தம்பி, ஒரு பியூன் வேலைக்கு போனா போதும், ஒரு ஸ்டோர் கீப்பர் போனா போதும், ஒரு ரேஷன் கடையில போனா போதும்னு குழந்தைகளுக்கு சொல்லும் போதே சாதாரண விஷயங்களை மூளையில் பதிய வைக்க கூடாது. அப்ப என்ன செய்யணும்? குழந்தைகளுக்கு உயர்வான எண்ணங்கள் பெரிய அளவுல சொல்லணும் குழந்தைகளுக்கு. அப்பதான் அந்த மனசுல அப்படியே வரும், கலெக்டர், டாக்டர், இன்ஜினியர், ஜட்ஜி அப்படின்னு மனசுல வரணும். அதனாலதான் முதலமைச்சர் என்ன சொன்னாரு? தாய் தந்தையர்கள் செய்ய வேண்டிய பணி அவர் கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் கல்லூரியிலே படித்தால் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவேன் என்று சொன்ன முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு. பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்ல, ஆம்பளை தம்பிகளுக்கும் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் சொல்லி மாதம் ஆயிரம் ரூபாய்.